திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சாமிக்கவுண்டம்பாளையம் கிராமத்தில் மழை வேண்டி கழுதைகளுக்கு திருமணம் நடத்தி வைத்து கிராம மக்கள் வழிபாடு மேற்கொண்ட செய்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பரபரப்பாக பேசப்பட்டது. மழை வரலைனா கழுதைக்கு கல்யாணம் செய்து வைக்கும் மூட பழக்கத்தை இன்றைக்கும் சில இடங்களில் காண்கின்றோம். அறிவியலுக்கான தீர்வினை மூட நம்பிக்கை மூலம் முயலாதீர்கள் என பரப்புரை செய்தவர்கள் பலர். அதில் ஒருவர் நரேந்திர அச்சு தபோல்கர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பிரபலமான அறிவியல் ஆர்வலர், பகுத்தறிவு போராளி மற்றும் எழுத்தாளர். இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆகஸ்ட் இருபது அன்று காலையில் நடைபயிற்சியில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். மனித தன்மையற்ற மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக அவரது இடைவிடாத பிரச்சாரத்தின் காரணமாகவும் மக்களிடையே அறிவியல் கண்ணோட்டத்தை பரப்பி வந்ததற்காகவும் தான் அவர் கொல்லப்பட்டார் என மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக என்ற கட்டுரையில் பதிவு செய்திருக்கிறார் பேராசிரியர் கே. ராஜு. தபோல்கர் குறித்து மேலும் எழுதும் பேராசிரியர், சமூகத்தில் போல்கரின் தலையீடுகள் காரணமாக மகாராஷ்டிராவில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானதொரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதனையொட்டி கர்நாடகாவிலும் அப்படிப்பட்டதொரு சட்டம் நிறைவேறியது. லங்கேஷ் கொலையுண்ட இரண்டு மாதங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பரில் மாய மந்திரங்களை வைத்து மக்களை ஏமாற்றுவதை குற்றமாக கருதி தண்டிக்கும் சட்டத்தை கர்நாடக அரசு நிறைவேற்றியது. அந்தர் சதா நிர்மூலன் சமிதி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டார். இந்தியாவில் எட்டாவது நூற்றாண்டுக்கு பிறகு விஞ்ஞான அறிவு ஏன் வளராமல் போனது என்ற கேள்வியை எழுப்பி அதற்கு ஐந்து காரணங்களை முன்வைக்கிறார் தபோல்கர். அவை என்ன? அது மட்டுமில்லாமல் அவரை தொடர்ந்து பகுத்தறிவாளர்களும் மதச்சார்பின்மைக்காக போராடியவர்களும் செயல்பாட்டாளர்களும் அடுத்தடுத்து கொல்லப்பட்டனர். அது ஏன் என்ற கேள்விகளுக்கான விடையினை Namadhu Mannvasam இம்மாத இதழினை வாசிப்பதன் மூலம் அறியலாம். வாங்குங்க, வாசியுங்க.